ரொம்ப அற்புதமான, எனக்கு ரொம்ப பிடித்தவர், நல்லா பேசுவார், நல்ல அமைப்புகளை சொந்தக்காரர். நெல்லை தமிழ் இல்லையா, அதனால இவர்தான் எனக்கு ஏற்பட்டு இருக்கிற குழப்பத்தை தீர்க்க வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதான் முடியும். வாங்க,
மொட்டவிழ்ந்த முல்லை வாசமாய் வீசியது போல் சிட்டுக்குருவியாய் நான் சிறகடித்த போதெல்லாம் என் இதழில் நுழைந்து வயதை குறைக்கும் வாலிபத் தமிழே உன்னை வணங்குகிறேன்.
திரும்ப கூட சொல்லலாம், நல்லா இருக்கு. என்ன புகழும் போது என்னையா இந்த வாலிப தமிழ்னா ஒன்றும் புரியல. ஒருவேளை தமிழர் தான் சொல்றாரோ.
நன்றி ஐயா. நான் சுருக்கமாக பேசுகிறேன். அந்த ராமனுக்கு இல் கிடைத்ததே ஒரு வில்னாலதான். இல் கிடைத்ததே ஒரு வில்னாலதான். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி. எங்க ஊர்ல
பொதுவா நீதிபதியிடமும் கேள்வி கேட்டது சரித்திரத்திலே இல்லை. ஒரு வேண்டுகோள் என்று சொல்லுங்கள்.
கேள்விக்கும் வேண்டுகோளுக்கும் அவ்வளவு வித்தியாசமா இருக்கிறது.
இல்லாவிட்டாலும் அந்த வார்த்தை வந்து தீர்ப்பு எழுதும்போது கூட நீதிபதி திடீரென்று கோபப்பட்டு விடலாம். அதனால் கணம் நீதிபதி அவர்களே என்றுதான் சொல்லுகிறோம்.
அப்படி அப்படி என்றால் மன்னிக்கவும் கணம் நீதிபதி அவர்களே.
அப்படி சொல்லலாம். ஏன்னா அது கணம் என்பது நமக்கு இல்லை. இருந்தாலும் நீங்கள்
எங்க ஊர்ல
ம்
ஒழுங்கா வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி ஒரு போட்டி வச்சாங்க.
இது ரொம்ப என்னை நேரடியாக தாக்குற மாதிரி இருக்கு. கம்பன் விருது ஒரு லட்சம் ரூபாயும் ஒரு பவுனும் தான். இப்போ வாகனம் ஓட்ட சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா நான் என்ன சைக்கிள் ஓட்டி காட்டினேன் நாங்கள்? இல்லை, இந்த சைக்கிள் அந்த கம்பன் படத்தை வச்சுக்கிட்டு இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டினேன்னா
சரிங்க, என்ன கொஞ்சம் பேச நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் பேசிடுறேன், அப்புறம் நீங்க சீக்கிரம் முடியுன்னுவீங்க. நான் வேற இறுதி பேச்சாளர். அவர் மிக சரியாக சிவப்பு விளக்கு எரியும் போது வண்டியை நிறுத்தி, பச்சை விளக்கு எரியும் போது வண்டியை எடுத்து எல்லா முறையோட வண்டியை ஓட்டுறார்.
ம் ம்
அவர்கிட்ட அவர்கிட்ட அவர் மட்டும்தான் ஒழுங்கா வண்டி ஓட்டுறார் சாலையில. அவர்கிட்ட போய் ஒரு லட்சம் ரூபாயை கொடுக்கிறோம். இதுல ஏதாவது தப்பு இருக்குங்களா?
பெருமையா இருக்கு.
ஆனா அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கிறோம். லைசன்ஸ் வாங்க போறேங்கிற.
ம்.
அந்த வண்டியில பின்னாடி உட்கார்ந்துருக்க சொல்றாரு, தண்ணி அடிச்சுட்டே இவ்வளோ அழகா ஓட்டுறாரு, ஒருவேளை தெளிவா இருந்தா இன்னும் நல்லா ஓட்டுவார்.
ஆ.
பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாரு, திருட்டு வண்டி எடுத்துட்டு வரும்போதே இப்படி நல்லா ஓட்டுறாரே, சொந்த வண்டியா இருந்தா இன்னும் நல்லா. இதை எதுக்கு சொல்றேன்னா, அந்த ஒரு லட்ச ரூபாய் முதல்லயே கொடுக்கறது இல்லறம் தான் நினைச்சு கொடுத்துறது.
ஓ.
இந்த விதிமுறைகள் எல்லாம் தெரிந்திருந்து கொடுப்பதுதான் வில்லறத்தை பார்த்து விட்டு கொடுப்பது. இப்போ ராமசாமி வந்து சொன்னாரு,
அவர் நிறைய சொன்னார்.
அவரை தொடாம போக முடியாது.
இல்லை, தொடர்றதை பற்றி தான் பேசினார் அவர்.
கையை மேல அம்பு விடுறத பத்தி பேசினாரு. பேசலாமா? என்னுடைய மகன்கள் எங்க அம்மா இரவு தூங்கும் போது பேப்பர்ல ஒரு அம்பு செஞ்சு விடுவாங்க. அது அவங்க மேல இருக்கிற கோபத்தினாலயா? அதுக்காக அவங்க கோவப்படுவாங்களா? அது விளையாட்டுங்க ஐயா,
ம். அம்பு அம்பு விடுறதெல்லாம் விளையாட்டு.
சின்ன பிள்ளைங்க விளையாட்டு அது ஐயா. அந்த அம்பு விட்டு அவங்க என்ன இறந்தா போயிட்டாங்க? அது சின்ன பிள்ளைங்க விளையாடுறது.
அப்படி பார்த்தா ராமாயணத்துல இருந்தவன் எல்லாம் தான் செத்துட்டான்.
சரிங்கய்யா, அடுத்தது வாலி கிட்ட வரேன்
இப்ப யார் இருக்கான்? இவர் மட்டும் உயிரோட இருக்காருன்னு நினைக்கிறேன். சுக்கிரீவன் என்ன சொல்றான்? அவன் பார்த்த போன வருஷம் பார்த்தேன் இருப்பார், அவர் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவன் போய் எல்லாமே போயிட்டான் அவன்.
ஐயா.
ம்.
இந்த வாலி கிட்ட மறைஞ்சிருந்து அம்பு விட்டாரு, அம்புக்கு இழுக்குன்னு சொன்னாரு.
ஆமா.
இதே கேள்விய கவியரசு கண்ணதாசன் கிட்ட கூட கேட்டாங்க, வாலி செய்தது சரியா தவறா என்று.
ம். ம்.
அதற்கு வந்து கண்ணதாசன் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? அவர் கடவுள் ராமன் அல்ல, ராஜா ராமன். ஒரு ராஜாவுக்குரிய ராஜதந்திரத்தோடு செயல்பட்டது தவறு இல்லைன்னு சொல்ற.
வாலியை கொன்றது சரிதான் சொன்னார கண்ணதாசன்.
அதாவது ஐயா, சரின்னு சொல்றது தப்புன்னு சொல்றது வேற விஷயம்.
அது எந்த வாலியே
என்னை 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 கொண்ட
அவற்றை சொல்லியிருக்கணும், ராமாயண வாலியான்னு சொல்லியிருக்கணும். அவற்றை போய் நீ ஏன் வாலி செஞ்சது ரைட்டா கைட்டான உடனே அவர் வாலி அப்ப அவருக்கு எதிராக ரெண்டு பேரும் தான் அவரை அப்படி அது அது கொஞ்சம் இதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் நடந்திருக்கலாம் என்ன கேட்டா.
ஐயா,
ஆ.
இப்போ நான் செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறத சரியான தீர்ப்பு ஒருத்தர் சொல்லணும்னா, ஒண்ணு என் மனைவியா இருக்கணும், அவங்க சொன்னா சரியா இருக்கும்.
ம். இப்போ நடுவர் அவங்கள தான் கூப்பிடணும்.
அதாவது உங்க வீட்டுக்காரர் எப்படின்னு சொல்லும் போது அவங்க நிச்சயமா எந்த மனைவியா இருந்தா நல்லவரா இருந்தா நல்லவன் சொல்லுவாரு, கெட்டவங்களா இருந்தா கெட்டவன் சொல்லுவாங்க. இது இயல்பு.
ஆமா.
அடுத்தது என்னுடைய எதிரி எனக்கு சர்டிபிகேட் தரணும்.
அது இவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் ரெடி, என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க, வச்சுக்க.
யாரோ வாங்கினேன்.
ஐயா அவர் சொன்னாரு, டாக்டர் சொன்னாரு, என்னுடைய தோல்ல உட்கார்ந்துக்கோ நான் தூக்கிட்டு போறேன்னு அனுமன் சொன்னாராம். சீதை சொன்னாலும் என்னுடைய பார்வையே போதும் இந்த இலங்கை நகரத்தையே எரித்து விடுவேன்றார்.
ஆமா.
ஆனா அந்த சீதையை அனுமனிடம் சொன்னது என்ன தெரியுங்களா? அழகிய ஆபரணங்கள் அணிந்திருக்கிற ராமனுக்கு மனைவி நான் என்பதற்காக அவன் என்னை காப்பாற்ற வேண்டாம், அவன் இரக்க குணம் உள்ளவன் என்பதற்காக அவன் என்னை காப்பாற்ற வேண்டாம், அவன் வில்லறத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என்னை காப்பாற்றினால் போதும்.
ம்.
ஆரம் தாழ்திரு மார்பிற்கு அமைந்ததோ தாரம்தான் அல்லலேனும் தயா எனும் அகத்து தய தயா எனும் குணம் அகத்து இல்லை என்றாலும் தன் வீரம் காத்தலை வேண்டு என்று வேண்டுவாய்.
ஆஹா.
நீ வந்து அவனுடைய வில்லறத்தை வீரத்தை காப்பாற்ற சொல்லுன்னு சொல்லிதான் அனுப்பினாப்ல. அந்த வாலி நீங்க கூட சொன்னீங்க, தேவியை பிரிந்ததால் கொன்றையான்னு கேட்டாங்க.
ஆமா.
உண்மை.
அது சும்மா ஒரு இதுக்காக அவங்க பக்கமும் நான் இருக்கணுன்றதுக்காக கேட்டேன்.
ஆனா கேட்டீங்க. அடுத்தது வந்து அவர் சொன்னாரு, குரங்கு இனத்துல இந்த மாதிரி இன்னொரு மனைவியை வச்சுக்கிறதெல்லாம் சகஜம்தான், நான் மனிதன் இல்லை இல்லை. அதற்கு ராமர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? நீ நல்வினை தீவினை தெரிந்தவன், அதனால் நீ குரங்கு இனம் கிடையாது, நீ மனிதனை விட உயர்ந்தவன். அந்த வாலி சொல்றான். வாலிக்கு வந்து பதில் வந்து யார் சொன்னதுன்னா லட்சுமணன் சொல்றான்.
அது சும்மா பொய் சர்டிபிகேட் கொடுத்தது, அதெல்லாம் நம்ம போலி இது.
சரி, அது பொய் சர்டிபிகேட்டாவே இருக்கட்டும்.
ம்.
அது பொய் சர்டிபிகேட்டை கூட என்னன்னு நான் சொல்லிடுறேன். சுக்கிரீவன் வந்து அடைக்கலம் முதலே கேட்டுட்டான், உன்னை கொல்றதா ராமர் சொல்லிட்டார், நீ எதிர்த்தாப்புல வந்துட்டீன்னா நீயும் ஏதாவது அடைக்கலம் கேட்டுட்டா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அந்த வாலி என்ன சொல்றான் தெரியுங்களா? இறக்கும் போது சொல்றான், ராமா நீ எப்படிப்பட்டவன் என்றால் இந்த உலகத்தில் இருக்க உயிர்களுக்கெல்லாம் தாய் போல என்றவன், தர்மமும் நடுநிலைமையும் நேர்மையும் உள்ளவன். நாய் போல இருந்த என்னால உன்னுடைய கெட்டதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, உன்னுடைய நன்மையெல்லாம் என்னால புரிஞ்சிக்க முடியாது, என்னுடைய தீமையெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னு எப்படிப்பட்ட வாலின்னு சொல்றார் தெரியுங்களா கம்பரு? சில்லறத்தனமாக கீழ்த்தரமாக சிந்திக்க தெரியாத வாலி. தாயென உயிர்க்கெல்லாம் நல்கி தர்மமும் தகவும் சால்வும் நீ என நின்ற நம்பி நெறியில் நோக்கும் நேர்மை தீயன பொருத்தி என்று நாயன நின்ற எம்மால் நவையற உணரலாமே தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான்.
அதான் ராமசாமி சொல்றாரு, சாகும் போது பல பேர் வளருவான் சார், பேச்சு தடுமாறும்.
தெரியுதா?
அதாவது மரண வாக்கு மூலத்தான் கோர்ட்டே எடுத்துக்கிறாங்க ஐயா. ஏன்னா அதுதான் உண்மையா.
வாக்கு மூலம் இல்லை, சில நேரத்தில் அந்த ஒரு தடுமாற்றம் வந்துடும்.
மரண இறக்கும் போது யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் கடைசி நேரத்துல வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதுறாங்க.
சில பேர் வந்திருக்காங்க. ம்,
சரி, அதையெல்லாம் விடுங்க. இந்த ராமனுக்கு இந்த வில்லன் எங்கிருந்து வந்தது தெரியுங்களா? தசரதன் டெந்து வந்தது.
எப்படி
அந்த தசரதன் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்ட உடனே ராமன் மயங்கி கீழே விழுறாரு. மீண்டும் எழுந்து தசரதன் இருந்த திசையை நோக்கி அந்த ராமன் என்ன சொல்றார் தெரியுங்களா? நந்தா விளக்கு அணைய நாயகனே, நானிலத்தோ தந்தாய், தனி அறத்தின் தாயே, தயாநிதியே எந்தாய் இறந்தனையோ, இனி வாய்மைக்கு யார் உளரோ மற்றுங்கிறான். என்னுடைய தந்தையே, இனிமே வாய்மைக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கான்னு கேட்கிறார். இதையெல்லாம் விடுங்க, ராமனுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நான் இதோட முடித்து விடுவேன். நீங்க மைக்கு
மைக்கு கிட்ட போல இதோட விட்டுருவோம் இதோட விட்டுருவோன்னு எல்லாம் அம்பு விடுற மாதிரியே இருக்கு. அதுக்காக நான் வேற ஒன்றும் இல்லை. மேலும் வந்து நான் தீர்ப்பு எல்லாம் வந்து தவறான தீர்ப்புலாம் சொன்னீங்க. பாண்டியனே வந்து தவறான தீர்ப்பு கொடுத்தவன் தான்.
இருக்கண்ணா ஐயா. அந்த தவறான தீர்ப்பை உயிரை கொடுத்து சரி செய்தவன் பாண்டியன்.
அதான்
தவறான வரத்தை கொடுத்ததுக்காக உயிரை கொடுத்து அதை நேர் செய்தவன் தசரதன். ஒழுக்க குறைவினால் வாலியும் ராவணனும் இறந்து போனார்கள். ஆனால் தசரதன் ஒரு வரம் சாபமானதால் இறந்து போனவன். அதாவது ராமனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இல்லறத்திலேயே இருந்துக்கலாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எப்பவுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாத்தியார், நீங்க கூட சொன்னீங்க வாத்தியார் தப்பு பண்ணக்கூடாதுன்னு. ஆனா வாத்தியாரை விட மாணவன் புத்திசாலியா இருந்தா என்ன பண்றது? நான் வந்து என் பசங்க கிட்ட சொல்லியிருக்கேன் ரொம்ப நாளா, சாமி கும்பிடும்போது என்ன செய்வாங்க, வேகமா போய் லட்டு எடுத்து திருடுவாங்க.
ம்
அப்ப நான் சொல்லுவேன், இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது லட்டெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாதுடா, சாப்பிட்டா என்னன்னு கேட்டான் என் பையன். சாப்பிட்டா சாமி கண்ணை குத்துருண்டா அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், உங்களுக்கு தெரியலப்பா, அதெல்லாம் ஒன்றும் குத்தாதுன்னா. எப்படிடா சொல்ற, ரொம்ப நாளா நீங்க கண்ணை மூடும்போது நாங்கள் எடுத்து தின்னுட்டு தான் இருக்கோம், இதுவரையும் ஒன்றும் குத்தந்தே இல்லையே. அப்ப குருவா இருக்கிறவரு தன்னுடைய சீடனுக்கு சரியான வழி காட்டணும். ஆனா வசிஷ்டர் ஒரு வாய்ப்பு தர்றார். என்ன வாய்ப்பு தர்றாருன்னா, நீ வந்து வரத்துனால காட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க, தாய் சொல்ல தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றால் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்குமே. அதாவது தாய்க்காக பசிக்காக துடித்தால் கூட சான்றோர் பழிக்கும் வினையை செய்யக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு.
ம்
ஆனா வசிஷ்டர் என்ன வாய்ப்பு கொடுக்கிறாருன்னா, நான் சொல்ற உன்னுடைய குரு, நீ காட்டுக்கு போக வேண்டாம், குரு சொல்றாரு, நான் சொன்னா உன்னுடைய வரங்கள்ல இருந்து நீ மீறினா கூட தப்பு இல்லை அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு, சாய்ஸ் கொடுக்கிறாரு. ஆனா அப்போ ராமர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? சான்றவருமாக தம் குறவருமாக தாய் போன்றவருமாக மெய் புதல்வருமாக தான் தேந்தரு மலருளான் சிறுவ செய்வன் என்று ஏற்றபின் அவ்வுரை மறுக்கும் ஈட்டதோ. இந்த நாலு பேர் சொல்றதுல இருந்து மாறக்கூடாது. அதுதான் அரண். ராமன் வந்து குருவுக்கு பாடம் சொன்னவர். அதனால காப்பிய நோக்கம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சேத்தியா தோப்புல போய் ராமசாமின்றவர்கிட்ட ஒரு லட்சம் வாங்கிட்டு வர சொல்றீங்க. நான் போய் நான் போய் வாங்கிட்டு வரேன். நான் வாங்கிட்டு வர வழியில ஆயிரம் விஷயம் நடந்திருக்கலாம். நான் யாரையாவது பார்த்திருக்கலாம், அடிச்சிருக்கலாம், யாரையாவது தூக்கி விட்டுருக்கலாம், ஏதாவது தானம் செஞ்சிருக்கலாம், தர்மம் செஞ்சிருக்கலாம். உங்ககிட்ட நான் என்ன செய்யணும்? ஒரு லட்சத்தை கொண்டாந்து கொடுக்கணும். காப்பிய நோக்கம் என்னன்னா, தேவர்களை அரக்கர்கள்ட்ட இருந்து தேவர்களை காப்பாத்துறதுக்காக திருமால் வந்து மனிதனாக பிறக்கிறார். மனிதனாக பிறந்து தன்னுடைய வில்லறத்தினால அரக்கர்களை ஒழித்து தேவர்களை காப்பாற்றுகிறார். இந்த இடை சொருகல்கள் தான் இல்லறம் என்பதால் அவதாரங்கள் பத்து, கிரகங்கள் ஒன்பது, திசைகள் எட்டு, சுரங்கள் ஏழு, சுவைகள் ஆறு, பூதங்கள் ஐந்து, வேதங்கள் நான்கு, காலங்கள் மூன்று, துருவங்கள் இரண்டு. ராமனின் புகழுக்கு ஒன்றுதான் காரணம், வில்தான், வில்லறம்தான் ராமாயணத்துக்கும் காரணம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாண்டியன் அவர்கள் ரொம்ப நல்லாவே சொன்னார். ஆனால் அவருடைய லட்சியம் முழுவதும் லட்சத்திலே தான் இருந்தது. சரி, அந்த ஒரு லட்சத்தை அதில் விட்டாரு அந்த சைக்கிளில் நினைச்சேன். எங்கள் சேத்தியா தோப்புலேருந்து வேற கொண்டு வந்து ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசினார். நல்ல மதிப்பீடுகளோடு பேசினார். நகைச்சுவைக்காக மட்டுமல்ல, அவை சுவைக்காகவும் பேசினார். இதில் நான் தீர்ப்பு என்று நான் இப்பொழுது சொல்வதாக இல்லை. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்பதால் நான் டாக்டர் கொஞ்சம் ஏதோ இதாக இருக்கிறது. நான் டாக்டர் பிரேம்குமார் கிளினிக்கு போய்விட்டு பிறகு வந்து வைத்துக் கொள்ளலாம் பின்னால். இது ஒன்றும் எங்கே போயிட போறீங்க. ரொம்ப அற்புதம். இந்த கம்பல்லே மிகப்பெரிய இது, இந்த சப்ஜெக்ட் ரெண்டுமே இல்லறம் வில்லறம்ன்றது ரொம்ப கடுமையானது. நாலு பேரும் பேச, நான் இது நகைச்சுவைக்காக சொல்றேன். இப்போ வந்து இல்லறம்ன்றது பெரிய கங்கை மாதிரி, வில்லறம்ன்றது அந்த காலத்து காவிரி மாதிரி.
நான் அந்த இரண்டிலிருந்தும் சில விஷயங்களை சொல்லி இங்கே அவர்கள் வந்து எடுத்துக்காட்டுக்களை எல்லாம் சொல்லி கருத்துக்களை நிறுவ வேண்டும் என்பது ரொம்ப இமயத்திற்கு வேட்டி கட்டி விடுவது மாதிரி தான். இமயமலைக்கு வேட்டி கட்டுவதோ புடவை கட்டுவதோ முடியாத காரியம். அது போலதான் இந்த தலைப்பு. என்ன, இப்போ விடியும் என்று நாம் விண்ணை பார்க்கிறோம், முடியும் என்று உன்னை பார்க்க வேண்டும் என்றுதான் கம். விடியும் என்று விண்ணை பார்க்கிறோம், முடியும் என்று உன்னை பார்க்க வேண்டும் என்றுதான் அவனுடைய மறைபொருள் தான். நம்மால் முடியும் என்பதுதான் அவனுடைய நோக்கமாக.